காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டோட வீடை வந்து ஷிஃப்ட் பண்றோம் ஒரு பிளேஸ்ல இருந்து. ஓகே, திரும்பி சொல்லலாம். காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு வீடு ஷிஃப்ட் பண்றாரு. ஸோ நாங்கள் ஹெல்ப் பண்றதுக்கு நானு ரஞ்சினிலாம் வந்திருக்கோம். ஸோ இவர் தான் நண்பர். ஸோ எல்லா பொருளும் பேக் பண்ணியிருக்கு. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஸோ புக் பண்ணிட்டியா வரேன்?
எஸ்.
ஓகே, அதை நான் காமிக்கிறேன். S, show me. எவ்வளோ வருது நமக்கு இங்கேருந்து? நீங்கள் எங்கே இருந்து எங்கே போகிற?
இங்கே வந்து நான் இங்கேருந்து வாசிகன் ஸ்ட்ராசா ஸ்டூடெண்ட் ஆஃப் போயிட்டு இருக்கேன்.
ஸோ
அது வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரம்.
ஜெர்மனியில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரூம் ஷிஃப்ட் ஆகும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படும்ன்றதை வந்துட்டு நான் அங்கேயும் காமிக்கிறேன். பொருள்லாம் எப்படி மாத்துறோம் வைக்கிறோன்ட்டு இப்பயும் நீங்கள் பாருங்க. இந்த வண்டி புக் பண்ணியிருக்கா, பத்து மாடா இது? ஏய் இரு, அங்கே வரட்டு, உள்ள ஒரு சொல்கிறேன்.
Seriously?
ஆ?
He doesn't know how to take reverse.
ஆ, வண்டி வந்துச்சு. இப்போ நம்ம பொருளை ஒன்று ஏற்ற போகிறோம் பாருங்க. இப்போ என்னன்னா ரேட்டில் கொஞ்சம் டவுட் வந்து போச்சு. அதனால அவங்க ரேட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரேட்டு எவ்வளோ வருது, அவங்களுக்கும் நமக்கு ரேட்டு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு தெரியல. பட் ஆன்லைனில் புக் பண்ணதுக்கும் இங்கே புக் பண்ணதுக்கும் ஏதோ சம்திங் இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. முடிச்ச உடனே நம்ம இங்கேருந்து அங்கே போயிடுவோம். ஓகே, லிங்க்ஸ்.
Hello. We reached.
Okay, எது ரூம் வரணும்? ஒரு ரூம் எது?
அங்கே இருக்கும்.
அங்கே தான் ரூம் இது போடணுமா தூரம்? Okay.
அம்மா வெயிட். Yeah, that is for TikTok.
TikTok, YouTube.
TikTok. <laughs> Yeah, these are person has grows a TikTok. That is for no dry person.
War gut.
<laughs>
Was ist, wenn ich Instagram meine Gesicht sehe?
Yeah.
நான் ஒரு பேக் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 3 பேக் வந்துடும்.
ಅದ್ರೊಳಗಡೆ ಇದೆ, ಎಲ್ಲ ಇದೆ.
இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரைஸ் அட்டாக்ஷன் சொல்லுவாங்க ஜெர்மனில். ஸோ ட்ராவல் பேக், ஸோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டு அங்கே போயிட்டுருக்கான். ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அன்டைம்ன்றதுனால கொஞ்சம் இன்னைக்கு பார்த்து வீடு நம்ம மாற்றுறோம். நல்லா இருக்குல்ல? இப்போ கொஞ்சம் இருட்டாக இருக்குது. நான் வேணா உங்களை மார்னிங் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எல்லாமே இங்கே கொண்டு வந்துடலாமா எப்படி?
ஆமாம், அது கொண்டு வந்துட்டு அப்போ சாத்திட்டு நம்ம மேலே போயிடலாம். ஓகே.
போயிடலாமா?
ஆமாம் ஆமாம், இது இல்லை, நீங்கள் எடுத்து வந்து முட்டு கொடு இருக்கு.
ஏன்னா அது க்ளோஸ் ஆகட்டும், நம்ம கிட்ட இருக்கு.
சரி, ஓகே, அப்போ போகலாம்.
ம், விடு. ஹலோ. ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டூடெண்ட் ரூம் தான் வருணுக்கு கிடச்சிருக்கு. பக்காவாக இருக்கலாம் வருணுக்கு.
இது எப்படிங்க இது?
ஒரு பெட்டு, ஒரு டேபிள்.
இது எப்படி?
எப்படியோ ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு.
அது அவ்வளோதான் வருணு.
இந்த வீடியோவை கண்டுகளித்ததற்கு நன்றி.